ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சீதா வந்து ராம் வந்து லேப்டாப்பில் வேலை பார்த்துட்டு இருக்கப்போ வந்து, பாஸ் ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னது தப்பு பண்ணிட்டியா? நீயா? ஏன் சீதா தப்பு பண்ணுறாளா? அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதேங்கிற மாதிரி ராம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம் பாஸ், ஃபஸ்ட்டு ஒன்று கேட்டாங்க, நான் கரெக்டாக தான் பண்ணேன். செகண்ட் வந்து கேட்டாங்க பாருங்க, அப்பயும் பல்ல கடிச்சிட்டு பண்ணேன். மூணாவதாக கேட்டப்போ தான் நான் தப்பு பண்ணிட்டேன். என்ன சீதா நீ என்ன சொல்ல வர, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லும்போது காப்பியில் மிளகா பொடி வந்து போட்டுட்டேன் பாஸ். அப்போ நான் ஃபர்ஸ்ட் வாட்டி என்ன நடந்துச்சுன்னு சொல்லும்போது நடந்த உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. கரெக்டாக தான் சீதா செஞ்சிருக்கேன் பாஸ், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது பாஸ். எப்படி இருந்தாலும் அந்த ஸ்மோக்கிங் லேடி அப்படின்னா யாரு? நம்ம கல்பனா தான். என்ன இதுக்கு அவங்களுக்கு இப்படி ஒரு பேர் வச்சிருக்க? அவங்க தான் வந்து கையில் ஒரு பொருளை வச்சுக்கிட்டு ஊது ஊது ஊதுறாங்களே, இதெல்லாம் பண்ணுறாங்களா? ஆமாம் பாஸ், விருந்தாளியும் வந்த வீட்டில் கூட அவங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை நானும் துரையும் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா, சரி சரி. அவங்க எப்படி இருந்தாலும் குண்டு தக்காளி அர்ச்சனா கிட்ட பேசுவாங்க. ஓ, அர்ச்சனா பேர் குண்டு தக்காளியா, சரி சரி. அப்புறம் என்னாச்சு? மகா கிட்ட சொல்லும்போது 3 வில்லிங்களும் அப்படியே அடி எடுத்து வச்சு வந்துச்சுன்னா எனக்கு பார்த்தா பயமா இருக்கு பாஸ், என்ன பண்ணுன்னே தெரியல. என்னால் எப்படி பாஸ் 3 வில்லிங்களையும் ஒரே ஹேண்டில் வந்து சமாளிக்க முடியும்? நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும். என்ன சொல்கிற? நான் எதுக்கு காப்பாற்றணும்னு? நீயே வந்து தைரியமாக இருக்கணும். ஏன்னா நான் ட்ரைனிங் போனதுக்கப்புறம் நீ ஏதாவது வந்து சித்து விளையாட்டுலாம் விளையாடணும்ல, அதுக்கு இதுவே வந்து ப்ராக்டிஸாக எடுத்துக்கலாமா பாஸ்? அது நான் தனியாக இருக்கிறப்ப பர்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். இப்போ தான் நீங்கள் இருக்கீங்களே, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னு சொன்னோன்னே சரி சீதா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி அதிரடியாக பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராம். கல்பனாட்ட வந்து அர்ச்சனா சொன்னனால அர்ச்சனா வந்து வேகமாக வந்து வம்புலுக்குன்னே சொல்லிட்டு மகா கிட்ட என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி கல்பனா வாயிலே வந்து இரும்பிக்கிட்டே பேசுகிறாங்க. என்னது அவள் சொல்கிறது ஒன்றுமே புரியல. கல்பனா நீ கஷ்டப்படாத, என்கிட்ட தான் சொல்லிட்டல, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னோன்னே காப்பியில் மிளகா பொடியை போட்டு குடிச்சிருக்கா. என்னது இவ எது குடிச்சா? சீதா தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கா. காஃபி கேட்டால் ஒன்று தரேன்னு சொல்லணும், இல்லை தரலன்னு சொல்லணும். அதை விட்டு மிளகா பொடியை போட்டு குடிக்க சொல்லியிருக்கா. லைட்டாக சாப்பிட்டானா காரமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்கா அந்த இடத்துல. நம்ம கல்பனா அதெல்லாம் இல்லைன்னு சொன்னோன்னே திருப்பி குடிச்சு பார்க்கும்போது காப்பியை வந்து எல்லாத்தையும் வந்து தொண்டைக்குள்ளே வந்து ஊற்றிட்டா. தொண்டையெல்லாம் வந்து வந்து போச்சா. நீ தான் வந்து அநியாயத்தை வந்து தட்டி கேட்கணும். சரி வாங்க, அவன் என்ன இப்படி பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லும்போது சீதா ரூம்குள்ளே வேகமாக மாசா 3 வில்லிகளும் வராங்க. நம்ம மகா, அர்ச்சனா, கல்பனா. அப்பன்னு பார்த்து சீதா வந்து தூங்குறாங்க. போர்வை எடுத்து பார்க்குறாங்க நம்ம மகா. பார்த்தா குளிர் ஜுரம் அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சீதா என்னங்க சொல்கிறீங்க, நான் இப்போ என்ன வேலை பார்க்கணும் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி பவ்யமாக வந்து பேசுகிறாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஏய் இவன் நடிக்கிறா, இப்போ தான் எனக்கு காஃபி போட்டு கொடுத்தாங்கிற மாதிரி இருமிக்கிட்டே பேசுகிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எனக்கு காலையிலேருந்து குளிர் ஜுரம், அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க உங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்க முடியும், ஏங்க இப்படி பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ராம் என்ன ராம் உன் பொண்டாட்டி பொய் சொல்லிட்டு இருக்கா? சித்தி காலையிலேருந்து 3 மணி நேரமாக நான் வந்து இந்த ஜுரத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் என்ன டானிக் கொடுக்கலாம்னு தெரியாமல் ரெண்டு கையிலையும் ரெண்டு ரெண்டு பொருளை வந்து வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்படி இருக்க சூழ்நிலை சீதா எப்படி அங்கே இருப்பா அப்படின்னு சொல்கிற போது ராம் நீ பொய் சொல்கிற அப்படின்னு சொல்லி கல்பனாவும் அர்ச்சனாவும் வந்து பேசுகிறாங்க. 25% வந்து சொத்து தரேன்னு சொல்லி இது மாதிரி தராமல் விட்டுட்டான்ல, அப்பையிலேருந்து இவன் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீதா கண்ட்ரோலுக்கு போயிட்டான். இவன் ஏதோ ஒன்று பொய் சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லி அர்ச்சனா வந்து மாட்டி விடுறாங்க. அப்படா என்ன மகா சித்தி வந்து வளர்த்த வளர்ப்பு தப்புன்னு சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லி ராம் வந்து கொக்கி போட்டு இழுக்கிறாங்க அந்த இடத்துல. அதானே ஏன் ராம் என்கிட்ட பொய்யெல்லாம் சொல்ல மாட்டான்னு சொல்லி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல.
நம்ம மகாலட்சுமி. இவங்க ஏன் பொய் சொல்கிறாங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு சித்தி. நான் வந்து சொத்து தரமாட்டேன்னு சொன்னல, அதனால சீதா வந்து பழி வாங்கணும் போட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பொய் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஏமாத்துங்க ஓகே, ஆனால் மகாவே நீங்கள் முட்டாளாக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சீப்பாக நடந்துக்கிறீங்களே, இதுதான் என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லும்போது செல்வி கொடுக்கணும்னு வராங்க. ஐயா நான் வெந்நீர் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம செல்வி. ஏய் நீ சொல்லு, காலையிலேருந்து எங்கே இருந்த? காலையிலேருந்து நான் கிச்சனில் தான் இருந்தேன். கல்பனா வந்தாங்களா? கிச்சன் பக்கம் யாருமே வரவே இல்லையே. என்னம்மா காஃபி எங்கம்மா சீதாம்மா போட்டாங்க? அவங்களே உடம்புக்கு முடியாமல் இருக்காங்க. நான் வெந்நீரை போட்டு இப்போ தானே எடுத்துக்கிட்டு இருக்கேன். காலையிலேருந்து நானும் ராமும் சேர்ந்து தான் சீதாம்மா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னம்மா இப்படி பொய் சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி செல்வி வந்து செம்மையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பொய் சொன்னால் பிச்சு உதறி வேணும்னு சொல்லி மகா பேசுகிறாங்க. என் மேலே சத்தியமா யாருமே கிச்சன் பக்கம் வரலமா அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல செல்வி. என்னக்கா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா அவ, நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்களா? கல்பனா இப்படி சீப்பாலாம் நடந்துக்கிட்டு இருக்காத, நீ எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் இவ்வளோ கேவலமாக வந்து நடந்துகிட்டு இருக்கா? அர்ச்சனாக்கா இங்கே இருக்கிறதுனா இருக்க சொல்லுங்கள், இது மாதிரி கேவலமாக வந்து ராம் கிட்ட சந்தேகப்படுற மாதிரி பேச வேணாம். ஏன் ராம் என்றைக்குமே என்கிட்ட பொய் சொல்ல மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும். நான் முன்னாடி கேட்டிருந்தா நிச்சயம் சொல்லியிருப்பான் யார் பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போகிறேன்னு. நான் கேட்காம விட்டது என் மேலே தப்பு தான் சித்தி. நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டதை கூட மற்றவங்க யாரும் புரிஞ்சுக்க முடியல. எப்படி இருந்தாலும் உங்கள் வளர்ப்பை நான் மீறுவேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டு கடந்து போயிடுறாங்க நம்ம மகாவும் அர்ச்சனாவும். என்னக்கா இப்படி பண்ணி வச்சிட்டு இருக்கா கல்பனா, நம்ம என்னெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்கோம், இவன் ஐபிஎஸ் ட்ரைனிங் போகிறப்ப இது மாதிரி காலங்காத்தால வந்து வம்பிழுத்தா இதே மாதிரி தான் நம்ம இல்லாதப்பையும் வம்பிழுப்பாங்கன்னு சொல்லிட்டு ராம் வந்து ட்ரைனிங்கே போகாம விட்டுட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்புறாங்க ரூமை விட்டு. எப்படி என் ஆட்டம் இப்போ சூடு பிடிக்குதான்னு சொல்லி சீதாவும் ராமும் செமையாக வந்து சிரிக்கிறாங்க. செல்வியும் கூட சேர்ந்து சிரிக்கிறாங்க. ஏன் எதுக்கடி சிரிக்கிறீங்க? மகா அர்ச்சனா இங்கே பாரு சிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. உடனே இரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல சீதா. பாஸ் எனக்கு முடியல பாஸ், ஏதாவது பண்ணி சரி பண்ணுங்க பாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல சீதா. செம்ம கலாய்ச்சாங்க நம்ம கல்பனாவை. அக்கா என்னக்கா இவ இப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, மரியாதை இருக்கிறதா இரு, இல்லாட்டி பெட்டி பறிக்கை எடுத்துட்டு இங்கேருந்து ஊரை பார்க்க போ, உன்னை எவ்வளோ பிரில்லியன்ட்டு தெரியுமா மகாட்ட சொல்லி வச்சிருந்தேன், நீ என்ன இப்படி வந்த அன்னைக்கே காமெடி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு மகா அர்ச்சனா சேர்ந்து கல்பனா வந்து திட்டுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன முட்டாளாக்க போறீங்களா? இல்லை நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து, வேலைக்காரி நீ கூட அவங்களுக்கு சப்போர்ட்டா இரு, இந்த கல்பனா யாருன்னு கூடிய சீக்கிரம் தெரிய வைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க சோபாவில் உட்காந்துட்டு கல்பனா கையில் ஏதோ ஒரு பொருளை வச்சுட்டு ஊதிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து ராமும் சீதா வந்துடுறாங்க. சீதா என்னை ஏமாத்திட்டல, நான் யாருன்னு காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு, உன்னை ஓட ஓட விட்றாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கல்பனா வந்து சவால் விடுற மாதிரி பேசுகிறாங்க. கல்பனா பேபி கொஞ்சம் அமைதியாக இருந்துட்டீங்க, சீதாட்ட வந்து வம்பு வழக்கு இல்லாமல் பண்ணிட்டீங்கன்னா பேசாமல் இந்த வீட்டில் இருக்கலாம், அதை விட்டுட்டு தேவலாம் பிரச்சனை தான் பண்ணுவேன்னு பார்த்தேன்னு வச்சுக்கேன், அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், அப்புறம் திருப்பி திருப்பி வந்து மிளகாப்பொடி காப்பி அடுத்து வேறு ஏதாவது காப்பி வரும் பார்த்து நடந்துக்கங்கிற மாதிரி சீதா வந்து செமையாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ராமு நிற்கிறாங்க. ராம் நீ இவ கூட சேர்ந்துக்கிட்டு பொய் சொல்கிறல்ல. பொய்யா? உங்களுக்கு அகேன்ஸ்டாக நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன்? நான் உண்மைதானே சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் ஹாலில் உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இது நீங்கள் கெஸ்ட்டாக வந்திருக்கிற வீடு, அந்த லிமிட்டோட நடந்துக்கணும். சீதா வந்து வம்பிழுக்கிறீங்க, இந்த வீட்டோட ராணி தான் சீதா. அப்படி இருக்கும்போது அவகிட்டே வம்புழுக்கலாமா? தேவையில்லாமல் என் பொண்டாட்டியை சீன்ற வேலை வச்சுக்காதீங்க, அது சரி வராது, அவ்வளோதான் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு ராம் வந்து மிரட்டுறாங்க. நான் யாருன்னு காட்டுறேன், இந்த கல்பனாவை பகிச்சுக்கிட்டே இவளை ஓட ஓட விட்றேன். அட ராமா சீதா, நீ எப்படி இருந்தாலும் சமாளிச்சிடுவேன்னு தெரியும், நீ பார்த்துக்க, போன வாட்டி நடந்ததெல்லாம் இந்த வாட்டி நடக்கக்கூடாது. இவங்க 3 பேரும் வந்து என்கிட்ட வந்து புகார் வந்து சொல்லணும், சீதா வந்து இது பண்ணிட்டா அது பண்ணிட்டான்னு. சரியா அது மாதிரி நடந்துப்பல பாஸ், ஆசீர்வாதம் பண்ணுங்க பாஸ், நான் சிறப்பாக வந்து செஞ்சிட்றேன், இவங்க கதற கதற விட போகிறாங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, ஏய் உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என்னடா நான் எவ்வளோ பெரிய வில்லி தெரியுமா, என்ன கலாய்க்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னது வில்லியா, காய்கறி கட் பண்ணுற பொருளை சீதா வந்து வச்சிருக்காங்க, இதை எடுத்து விட்டேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் நீ என்ன ஆகுன்னு எனக்கே தெரியாது, வில்லித்தனா நீ என்ன பண்ணுவ, சிறப்பாக வந்து பண்ணுறேன்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருப்பேன், ஆனால் நான் காமெடி பண்ணுறேன்னு சொல்லி சிறப்பாக செஞ்சுட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல சீதா. ஏமா நீ ஓப்பனிங்லேயே இப்படி மிரட்டி வச்சுட்டா அவங்க எதுக்கு பதிலுக்கு வந்து பேச போகிறாங்க, அமைதியாக இரு சீதா, இனிமேட் பேசாத, செஞ்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ராம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. என்னடா அவங்க நம்ம ஒரு பக்கம் போனால் அவங்க வேற பக்கம் போகிறாங்க, இது சரி வராது, முதல்ல ராம் போட்டோம், ராம் இருக்கிற திமிரில் தானே வாடிக்கிட்டு இருக்கா, ராம் போனோன்னு நான் யாருன்னு பொறுத்து வந்து பார்ப்போங்கிற மாதிரி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நைட் வந்து சேதுராம்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ராம். அப்பா உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம்லாம் எதுவும் சொல்லாமே முடியாமல் போயிடுச்சு, நான் வந்து ஷேர் மாட்டுறதில்ல, உங்களுக்கு மன வருத்தமாக போச்சா, இது எல்லாத்தையும் ஒளிஞ்சு நின்று சுபாஷ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ கரெக்டான முடிவு தான் எடுத்திருக்க. ஏன்னா அர்ச்சனா மட்டும் என்ன நல்லா படிச்சிருக்காளா இல்லை, மகாக்கும் உனக்கு எனக்கு பிஸ்னஸ் தெரியும், அர்ச்சனாக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதே, யார் பேரில் எழுதி கொடுத்தா என்ன, அப்போனா அர்ச்சனா பேர்லேயே எழுதி கொடுத்துருக்கலாமேடா, ஏன்டா அப்படி பண்ணுறீங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்து நான் ஏன் செஞ்சேன்னா சத்தியம் தான் ஐடியா கொடுத்தாங்க, உங்களுக்கு விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா பேர் அதிர்ச்சி ஆயிடுவீங்க, ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் சொல்லுவேன், அப்போ நீங்கள் நம்பணும்ப்பா, அதான் உண்மைங்கிற மாதிரி சொல்லும்போது அடுத்த நாள் காலையில் ஐயர் வந்து வராங்க, பூஜையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க, ராமுக்கு மாலையெல்லாம் போடுறாங்க, ஐபிஎஸ் ட்ரைனிங் நல்லபடியாக முடிச்சுட்டு வரணும்னு. கல்பனா எங்கே இருக்காங்கன்னு கேட்கும்போது துரை வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க அந்த இடத்துல. துரை என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்க, அவங்க ஊதிக்கிட்டு இருக்காங்க அதனால தான் வரலங்கிற மாதிரி கல்பனா.